நேபாள மாதிரி இந்தியா மாறுமா?
நேபாள் மாதிரி இந்தியா மாறுமான்னு கேட்குறீங்க. ஆனால் இன்னைக்கு நேபாள் எங்கே ப்ரோ இருக்குது? நேபாளில் வந்து நிறையா இளைஞர்கள் வந்து தன்னோட அரசாட்சிக்கு எதிராகவே வந்து போராட்டம் பண்ணி, மக்களுக்கு கவர்மெண்ட்டுக்கு எதிராக போராட்டம் பண்ணி, இன்றைக்கி வந்து அவங்க கவர்மெண்ட் ப்ரைம் மினிஸ்டர் வரைக்கும் வந்து மற்ற நாட்டுக்கு வந்து நம்ம நாட்டுக்கே வந்து அனுப்பிட்டாங்க. ஸோ நீங்கள் வந்து நம்ம நாடும் இப்படி மாறுமான்னு கேட்குறீங்க, கரெக்டாக ப்ரோ?
ஆமாம்,
அதுக்கு வந்து உண்மை ரியாலிட்டியாக பார்த்தோன்னா அதுக்கு வாய்ப்பு இல்லை. நேபாள் வந்து ஒரு சின்ன நாடு. அதுக்கு வந்து மிலிட்ரியாக இருந்தாலும் இருந்தாலும் சரி, அதேமாரி வந்து மக்கள் தொகையாக இருந்தாலும் சரி கம்மி. ஆனால் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் மிலிட்ரியாக இருந்தாலும் சரி, ப்ரொவிஷன்ஸாக இருந்தாலும் சரி, ஃபெட்ரலிசம்னு நம்ம நாட்டில் ஒன்று இருக்குது, ஒவ்வொரு ஸ்டேட் கவர்மெண்ட்டும் இருக்காங்க. ஸோ அப்படி மாறுறதுக்கு வாய்ப்பு ரொம்ப கம்மி ப்ரோ இந்தியாவில், இந்தியாவை பொறுத்த வரைக்கும். ஏன்னா நான் கம் நேபாளை கம்பேர் பண்ணோன்னா இந்தியா வந்து க்ரோத் ரேட்டாக இருந்தாலும் சரி, எதாக இருந்தாலும் சரி, இன்றைக்கி நம்ம தான் லார்ஜஸ்ட் கன்சியூமர் மார்க்கெட். இருபது வருஷம் முன்னாடி நம்ம எப்படி இருந்தோமோ அதை விட இன்றைக்கி பெட்டராக தான் இருக்கும். கரப்ஷன் கண்டிப்பாக இருக்குது. ஆனால் அதுக்கு கரப்ஷன் பண்ணுங்கிறதுக்கு பதிலாக வந்து நம்ம என்னது மக்களுக்கு எதிராக கவர்மெண்ட்டுக்கு எதிராக போராட்டம் பண்ணுறதுக்கு பதிலாக நம்ம வந்து அடுத்த தடவை ஓட்டு போடும்போது சரியான ஆளுக்கு ஓட்டு போட்டோம்னாலே நம்மளோட விஷயங்கள்லாம் சரியாயிடும் ப்ரோ.
சரியாயிரும் சொல்றேன். ஆனால் கரப்ஷன் வந்து இன்னும் அதிகமாயிட்டு தானே இருக்கும்.
ஆமாம் ப்ரோ. ப்ரோ எப்படி ப்ரோ கரப்ஷன் அதிகம் ஆகும்? நம்ம எலெக்ஷனில் நம்ம ஆயிரம் ரூபாய்க்கும் ரெண்டாயிரம் ரூபாய்க்கும் ஓட்டு போடுறதுக்கு விட்டுட்டு நம்ம மக்கள் நம்ம யார் வந்து நல்லவங்கன்னு நினைக்கிறோமோ அவங்களுக்கு ஓட்டு போட்டோம்னா அடுத்த தடவை இது நடக்கிறதுக்கு வாய்ப்பு கம்மியே ப்ரோ. கண்டிப்பாக எந்த ஆட்சியிலையும் ஜீரோ கரப்ஷனுங்கிறது பாசிபிள் இல்லை. ஆனால் இருக்கிறதுலே கம்மியாக கரப்ஷன் பண்ணுறவங்கள நம்ம தேர்ந்தெடுத்தோன்னா கரப்ஷன் கம்மியாக தானே ப்ரோ ஆகும்.
ம் அதாவது இப்போ இருக்கிற மந்திரிகள் நிறைய நீங்களே பார்த்துருப்பீங்க, எவ்வளோ எவ்வளோ இஷ்யூஸ் எல்லாம், எவ்வளோ பிரச்சனைகள் வந்து நம்ம பார்த்துட்டு இருக்கோம், எவ்வளோ பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம்.
ம் புரியுது ப்ரோ.
ஜாதியிலையும் சரி, மதத்துலேயும் சரி, பண விஷயத்துலையும் சரி, மக்களை எவ்வளோ கஷ்டப்படுத்திட்டு இருக்காங்கன்னு நீங்கள் பார்த்துருக்கீங்க.
ம்
இப்படி இருக்கிறவங்களுக்கு நமது இந்திய நேபாள மாதிரி மாறுச்சுன்னா எப்படி இருக்கும்?
ப்ரோ இந்தியா நேபாள் மாதிரி மாறுச்சுன்னா ஒரு இளைஞர்கள் வந்து தான் நாட்டோட கவர்மெண்ட்டே எதிர்த்து போராட்டம் பண்ணாங்களா அது நல்லது. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் நேபாளில் பண்ணதுங்கிறது வந்து ஒரு சிஸ்டமேட்டிக்கான விஷயம் இல்லை. இன்றைக்கி அதே நேபாளில் வந்து நிறையா மக்களுக்கு ஒரு வேளை சாப்பாடு இல்லாத தவிச்சிட்டு இருக்காங்க. பெண்கள்லாம் வந்து யாருமே சேஃப்டியோடு இல்லை. கவர்மெண்ட் போலீஸ்க்கு பாதுகாப்பாக இருப்பாங்க. கரப்ஷனே இருந்தாலும் at least minimum level of protection. But இப்போது நேபாளில் கரப்ஷன் நடக்கும்போது நிறைய பேர் பாதிக்கப்படுறதுங்கிறது வந்து வெகுஜன மக்கள் தான். அவங்க தான் வந்து கஷ்டப்படுறாங்க. ஒரு வேளை சாப்பாடுக்கும் ஒரு வேளை தூங்குறதுக்கும் வேலை செய்கிறவங்க தான் வந்து இன்றைக்கி அல்டிமேட்டாக கஷ்டப்படுறாங்க. அவங்களுக்கு சோஷியல் மீடியானா என்னன்னு தெரியாது, அவங்களுக்கு கரப்ஷனுங்கிறது என்ன தெரியாது. ஒரு வேளை சாப்பாடு கிடைச்சா போதும்.
ஓகே, இப்படி இருக்கிற சுச்சுவேஷன்ல மக்களுக்கு என்ன நீங்க சொல்ல விரும்புறீங்க?
நான் மக்களுக்கு என்ன சொல்ல விரும்புகிறேன்னா ஒரே ஒரு விஷயந்தான். நம்ம வந்து மக்களுக்கு ஒரு வீழ்ச்சி பண்ணுறோம், அதாவது கவர்மெண்ட்க்கு எதிராக போகிறோன்னா ஆயிரம் வழி இருக்குது. நோ கான்ஃபிடென்ஸ் இருக்குது, நோ கான்ஃபிடென்ஸ் மோஷன் இருக்குது. ச என்னது அமைதியாக ப்ரொட்டஸ்ட் பண்ணலாம். அதாவது நான் வயலண்ட்டாக ப்ரொட்டஸ்ட் பண்ணலாம். ஏது ஆமாம், கஷ்டம்தான். நான் வயலண்ட்டாக ப்ரொட்டஸ்ட் பண்ணி நமக்கு நடக்க வேண்டியதுங்கிறது கண்டிப்பாக கஷ்டம்தான். ஆனால் அதுக்கு வந்து நம்ம நம்ம கையில் வந்து சட்டத்தை எடுத்துகிட்டு மக்கள் கவர்மெண்ட்டுக்கு எதிராக போய் பண்ணுறதுங்கிறது தப்பு. ஏன்னா அல்டிமேட்டாக நம்ம தான் அப்போ பாதிக்கப்படுவோம். நம்மளோட பொருளாதாரம், நம்மளோட லைஃப், நம்மளோட சொசைட்டி அப்போ தான் போராட்டம் நடக்கும்போது இன்னும் பாதிக்க தான் படுது. அடுத்த தடவை ஓட்டு போடும்போது அந்த ஆயிரம் ரூபா ரெண்டாயிரம் ரூபாய்க்காக காசுக்காக ஓட்டு போடாத ஒரு நல்ல கவர்மெண்ட்டாக தேர்ந்தெடுத்தோன்னா it is going to be better. இன்னும் ஒரு நல்ல ஒரு இப்போ இருக்கிற இடத்த விட இன்னொரு நல்ல பெட்டரான இடத்துக்கு கண்டிப்பாக வருவோம்.
ஆ நேபாள மாதிரி மாறுமா? இப்போ நேபாளத்தில் நிறைய பிரச்சனைகள்லாம் நடந்துட்டு இருக்கல்ல, அது மாதிரி நமது இந்தியா மாறுமா?
ம். ஓகே. ம். <clears throat> ஏன் இந்த கேள்வி திடீர்னு கேட்குறீங்க? கேட்கலாம்.
ஏன்னா கிட்டத்தட்ட நம்ம கரப்ஷன்லாம் நம்ம நாட்டிலையும் நிறைய விஷயங்கள்லாம் நடந்துட்டு இருக்கு.
ம், ம். ஓகே.
நேபாளத்தை விட ரொம்பவுமே அதிகமாக தான் நம்ம நாட்டில் நடந்துட்டு இருக்கு.
ஓகே. ம்.
உங்களுக்கே தெரியும், தெரியாது எதுவும் இல்லை. அதனால தான் நான் கேட்குறேன். ஏன்னா அங்கே வந்து
நேபாளத்தில் நடக்கிற பிரச்சனை ஜென்ஸி தெரியுமில்ல, எல்லா சோசியல் மீடியா பேன் பண்ணங்காட்டி அங்கே இருக்கிற இளைஞர்கள் மாதிரி முட்டாளாக நம்ம இந்தியாவில் இருக்கிறாங்களா?
ஆ ஆ சரி,
நாட் தானே. ஸோ அந்த மாதிரி நடக்காது. நான் அவங்க நாட்டில் ஊழல் நம்ம நாட்டில் ஊழல் இல்லை அதை பற்றி பேச வரல. நம்ம நாட்டோட இளைஞர்கள் நல்ல வினை விழிப்புணர்வோடு இருக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, நடக்கவும் நடக்காது. ஏன்னா பல போராட்டங்கள் பார்த்தவங்க. லாஸ்ட்டாக நாங்கள்லாம் என் ஃப்ரெண்ட்ஸ் கார்த்தி கமல்லாம் இருக்கிறாங்க. கார்த்தி வாங்க. ஓகே ஓகே நாங்கள்லாம் ஜல்லிக்கட்டு போராட்டத்துல எல்லாம் தீவிரமான இறங்கினோம். பட் நாங்கள் மோசமான செயல்கள்லாம் எதுவும் ஈடுபடல. அமைதியான முறையில் இது பண்ணி அமைதியாக அந்த போராட்டத்தில் வெற்றியை கண்டிருக்கோம். ஸோ எனக்கு எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் போராட்டம் நடக்கலாம். மேபி எந்த எல்லா நாட்டிலையும் புரட்சி எப்போனாலும் வெடிக்கலாம். பட் நேபாளம் மாதிரி அந்த அளவுக்கு ஒரு டாக்ஸிக்கான இது இங்கே நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா நம்ம இளைஞர்கள்கிட்ட ஒரு பாசிட்டிவ் மைண்ட் இருக்குது. ஆ அறம் தமிழில் சொல்லணும்னா அறம். பட் அந்த மாதிரி நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை.
இப்போ அசாமில் கூட இந்த ப்ரொட்டஸ்ட் வந்து மறுபடியும் நடந்துட்டு இருக்கு. நீங்க கூட இப்போ ரீசெண்டாக நியூஸ் எல்லாம் பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், அசாமில் கூட இந்த மாதிரி நடக்குது.
நம்ம கரெக்டு கரெக்டுங்க. எல் போராட்டம் பயங்கரமாகிறதும் இல்லை அது கம்மியாக நடக்கிறதும் நம்ம மக்கள்கிட்ட தான் இருக்குது. அசாமில் இருக்கிற மக்களோட மனநிலை அப்படி இருக்கலாம். ஏன்னா போராட்டம் நடந்ததாக நம்மளுக்கு தெரியும். போராட்டக்காரருக்குள்ளே என்னென்ன நடந்துச்சு, ஐ மீன் அந்த இன்னர் கோர் ஆஃப் the போராட்டக்காரர் யார் யாரெல்லாம் வந்து கலக்குனாங்க, எதிர்கட்சிகள் தூண்டலாம், அந்த மாதிரி நிறையா வியூவில் தான் நம்ம திங்க் பண்ணோம். உடனே ஒரு போராட்டம் நடந்தால் அது சண்டையாக தான் மாறும்னா அப்புறம் நாளைக்கு யாருமே போராட மாட்டாங்க. அப்போ நாளைக்கு யாரும் போராட்டத்துக்கு கவர்மெண்ட்டும் அலோவ் பண்ணாது. நீங்கள் போராட்டம்னு நீங்கள் சும்மா கேட்பீங்க, அமைதி வழி போராட்டம், நாளைக்கு அது பெரிய பிரச்சனையாயிரும். ஸோ நாங்கள் போராட்டம் அனுமதிக்க மாட்டோம்னா கவர்மெண்ட்டே ஐ மீன் நம்மளோட இதை தான் நம்ம நம்மளோட ரைட்ஸே நம்ம தடுக்கிற மாதிரி ஆயிரும். ஸோ போராட்டம் எல்லா எங்கே போராட்டம் நடந்தாலும் அது நியாயமான வழியில் தான் நடக்கணும். அந்த மாதிரி இங்கே நடக்கும்னா அது வாய்ப்பே இல்லை. நம்ம இளைஞர்கள் அந்தளவுக்கு முட்டாளும் இல்லை.
ஓகே, இப்போ நம்ம நாட்டுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
என்ன அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்க கரெக்டாக பார்த்துட்டு இருந்தால் போதும்.
சார், நீங்கள் கேட்ட கேள்வி நேபாளத்தில் வந்து பிரச்சனை ஏற்படுதா இந்தியாவில் வருமானம் கேட்குறீங்க. நிச்சயமாக வர்றதுக்கு வாய்ப்பு இல்லைங்க. காரணம்னா இங்கே ஊழல் இல்லாத ஆட்சி நடக்குதுங்க. டோட்டலாக வந்து உலகம் மதிக்கக்கூடிய தலைவராக வந்து மோடி இருக்காருங்க. அந்த மந்திரி சபையில் இருக்கிறவங்கள யாரையுமே ஊழலோ தவறான குற்றச்சாட்டு இதுவரை சொல்ல முடியாதுங்க. நேபாளத்தில் நடந்தது என்ன அப்படின்னா, அனைத்து ஆடம்பர வாழ்க்கை ஊழலுக்கு வந்து அதனால தான் அவங்க வந்து அவங்க வந்து இந்த மாதிரி போராட்டம் பண்ணாங்க. அதுலேயும் வந்து தகவல் தொடர்பு துறையை வந்து கட் பண்ணணும், நம்ம செய்கிறது எதுவும் தெரியக்கூடாத காலத்துக்கு கவர்மெண்ட் முடிவு பண்ணதுனால மக்கள் பூரா குவித்து வந்து மிகப்பெரிய போராட்டம் நடந்தாங்க. இந்தியாவில் நடக்கிற வாய்ப்பே இல்லைங்க. மோடி இருக்க வரைக்கும் வாய்ப்பு இல்லைங்க. இது அறி மக்கள் வந்து எப்படின்னு இன்னும் விழிப்புணர்வு இல்லைங்க. தமிழ்நாடு பொறுத்தவரை விழிப்புணர்வு இல்லைங்க. அதனால் வந்து நிச்சயம் வந்து இந்தியாவில் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லைங்க. இந்தியா வந்து ஒரு உறுதியான நாடுங்க. மற்ற நாடுகளுக்கு வந்து முன்மாதிரியாக இருக்குது. அதனால் இந்தியாவில் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லைங்க.
இல்லை, அவங்க ஆட்சியிலும் கூட நிறைய கரப்ஷன்ஸு, நிறைய பெண்கள் பாதிப்பு, குழந்தைகள் பாதிப்பு, நிறைய மத கலவரங்கள், நிறைய பிரச்சனைகள்லாம் வந்து இதுக்கு முன்னாடி இருந்ததை விட இப்போ ரொம்பவும் அதிகமாக இருக்குன்னு மக்கள் ஒரு தரப்புலேருந்து சொல்கிறாங்க.
சரி சரி சரி.
அப்படி இருக்கும் பொழுது நம்ம நாட்டுக்குள்ளே வந்துச்சு அப்படின்னா என்ன நடக்கும்? அந்த அரசாங்கத்துக்கு என்ன ஆகும்?
அதாவதுங்க இப்போ என்ன நீங்கள் என்னுடைய கருத்து என்னென்னா, அங்கொன்றும் இங்கொன்றும் இருக்கலாங்க. மிகப்பெரிய ஒரு கலவரமெல்லாம் இப்போ நடந்த மாதிரி இல்லைங்க. அந்த மாதிரி இல்லைங்க. அங்கொன்றும் இங்கொன்றும் இருக்கலாங்க. அது வந்து சில சில காழ்ப்புணர்ச்சியிலையோ சில தவறானதில் நடக்கலாம் வரைங்க. மிகப்பெரிய வந்து ஒரு மதமோ ஜாதி கலவரமோ ஏற்பட்டதாக எனக்கு ஒன்றும் தெரியலைங்க. அது வந்து இது எனக்கு தெரிஞ்ச மணிப்பூரில் வந்து நடந்துட்டுருங்க. அது வந்து அது கூட வந்து இப்போ சமீபத்தில் போலான்னு முடிவு பண்ணிட்டு மோடி போகிறாருங்க, சரிங்களா? அதனால் வந்து இந்தியாவில் வந்து அந்த மாதிரி நடக்கிறதுக்கு வாய்ப்பு மிக மிக குறைவுங்க. அதனால் இப்போ ஒரு சட்டம் கொண்டு வந்திருக்காங்க பார்த்தீங்களா சமீபத்தில். என்னென்னா, இந்த இந்த மாதிரி தவறு பண்ணி அந்நிய சக்தியை தூண்டி தவறு பண்ணி அவங்க யாராவது வந்து ஒரு வழக்கில் சிக்கினா அவங்க படித்த பட்டங்களை வந்து பறிமுதல் பண்ணுறது. அவங்க படித்த பட்டங்களை வந்து ரிமூவ் பண்ணி வச்சுங்க, நாளைக்கே வேலைக்கு போக முடியாது, வெளிநாடு போக முடியாதுங்க. அந்த சமூகத்தில் வந்து அவங்க வந்து ஒதுக்கி வச்சுருவாங்க. அதனால் பயந்துக்கிட்டு இந்த மாதிரி வந்து ஒரு மற்ற தூண்டுதல்களை போக மாட்டாங்க.
மக்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
மக்கள் வந்துங்க இப்போல்லாம் முத மாதிரிலாம் விழிப்புணர்வு இருக்கிறாங்க, விழிப்புணர்வு இருக்காங்க. ம மக்கள் வந்து நல்ல ஆட்சியை வந்து தேர்ந்தெடுக்கணும். அது என்னுடைய கருத்துங்க. ஊழல்லா ஆட்சியை தேர்ந்தெடுக்கணும்.
நேபாளத்தில் நடக்கிறது போருன்னு சொல்ல முடியாது, அது வந்து ஒரு போராட்டம். மாணவர்கள் ஜென்சி நான் அங்கே நடக்கிற அந்த corruption and politically affiliated families பண்ணுற அந்த லைஃப் ஸ்டைல், அவங்களோட அந்த எல்லா இடத்துலையும் அவங்களோட இருக்கிற அந்த ஆதிக்கத்தை வந்து எதிர்த்து பண்ணுற ஒரு இது. இங்கே அது மாதிரி நடக்குமா அப்படின்னீங்கன்னா அது ஏன் நடக்கணும்? ஏன்னா இங்கே வந்து அப்படி அவ்வளோ போராட்டம் பண்ணி நடத்துறதுக்கு அது ஓட்டில் ஓட்டு போடும்போது அதை வந்து கரெக்டான பார்ட்டிக்கு போட்டு போகலாமே, இல்லை அவங்களுக்கு தேவையான ஒரு பார்ட்டியை ஐடென்டிஃபை பண்ணி அவங்களுக்கே எடுத்து போட்டு போகலாமே. அது வந்து எப்பவுமே வந்து எங்கேயுமே வந்து ஒரு போராட்டம் நடத்தி தான் வந்து இது பண்ணணும்னு இருக்கா என்ன? எங்கேயும் ஜல்லிக்கட்டுக்கு போராட்டம் நடத்தணும், அது ஒரு மாதிரி போச்சு. கடைசி நேரத்தில் அதுவும் வந்து பொலிட்டிக்கல் பீப்புளாலேயே அது வந்து ஒரு கலவரமாக மாறிடுச்சு. ஓகேங்களா? ஸோ இப்போ போராட்டம் பண்ணி வந்தாலும் இங்கே அங்கே யாருக்கு அந்த போராட்டத்தை நடத்தி முடிச்சதுக்கப்புறம் யாரை கொண்டு போய் வைக்க போகிறாங்க?
அதுக்கான பார்ட்டி யார் இருக்கா? எந்த பார்ட்டி வந்தாலும் அவங்க வந்து அவங்களுக்கு ஏற்ற இதை தான் பண்ண போகிறாங்க. ஸோ போராட்டங்கிறது மட்டுமே, போராட்டம் எப்போ நடத்துங்க? எதுவுமே உனக்கு வந்து சாப்பாடு இல்லை, என்னால் வந்து வெளியே நடமாட முடியல, எங்கே போனாலும் ஒரு அண்ட்ரெஸ்ட் இருக்குது, எனக்கு வந்து வாழ வழி இல்லைன்னு சொல்லும்போது அப்போ வந்து நீங்கள் தெருவுக்கு இறங்கி போராட்டம் நடக்கலாம். இப்போ அந்த மாதிரி இல்லை. அங்கே பிரச்சனை எல்லா இடத்துலையும் பிரச்சனை இருக்குது. இருந்தாலும் போராட்டம் இறங்கி நடத்தணுங்கிற அளவுக்கான பிரச்சனை இந்தியாவில் இது வரைக்கும் இல்லை. அப்படி பார்க்கும்போது எனக்கு இந்தியாவில் வந்து அது மாதிரி வர வராது. அப்படி எந்த நாட்டிலையும் வரக்கூடாது. அதுக்கு அப்படி நினைக்கிறவங்க வந்துட்டு அதுக்கு அவங்களுக்கான உரிமையை வந்து கரெக்டாக இங்கே காசு வாங்கிட்டு ஓட்டு போகிறதுக்கு பதிலாக ஒழுங்காக வந்து இல்லை எனக்கு காசெல்லாம் வேணாம், நீ ஒழுங்காக பண்ணு, நீ அப்போ இறங்கி கேட்கலாம். கவுன்சிலர் வரலையா, நீ ஏன் வரலன்னு வந்து அவங்கள போய் கேட்கலாம். இப்போ இப்போ நூறு பேர் சேர்ந்து போகிற நடத்துகிற இடத்துல ஒரு ஏரியாவுக்கு ஒரு கவுன்சிலர் வரலையா, பத்து பசங்க இல்லை அந்த ஏரியாவில் இருக்கிறவங்க எல்லாத்தையும் திரட்டிட்டு போய் கேட்கலாம். அது மாதிரி ஒவ்வொரு இடத்துலையும் கேட்டால் போதுமே. அது ஏன் எல்லாத்தையும் அடித்து உடச்சி தான் கேட்கணும்னு ஏதாவது இருக்கான்னு. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் போராட்டம் வந்து போராட்டம் மட்டுமே தீர்வாகாது. அதுக்கு முன்னாடி சில இதெல்லாம் இருக்குது. அதாவது நம்மளுக்கு இப்போ நம்ம ஓட்டு போடும்போது சரியான இடத்துல ஓட்டு போடணும், அங்கே ஆரம்பிக்கணும். இப்போ அங்கே பண்ணி எதுவும் நடக்கலை, எல்லாமே மா எதுவுமே மாறலை, திரும்ப திரும்ப ஒரே மாதிரி தான் இருக்குன்னா அப்போ வந்து கடைசியாக எதுவுமே வழி வரலைங்கும்போது மேபி அப்போ போகலாம். அது வரைக்கும்
இப்போ இப்ப இருக்கிற மத்திய அரசாங்கத்தால நிறைய பிரச்சனைகள்லாம் நீங்க ஃபேஸ் பண்ணிட்டு இருப்பீங்க, பார்த்திருப்பீங்க, கேட்டிருப்பீங்க இல்லையா?
ம் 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 ம்
நிறைய பெண்களுக்கு, குழந்தைகளுக்கு மதத்தால நிறைய பிரச்சனைகள்லாம் நடந்துட்டு இருக்கு இல்லையா? அது மட்டும் இல்ல, கரப்ஷன் அதிகமாயிட்டு இருக்கு.
ம்
இந்த அரசாங்கம் இன்னும் வந்தா இன்னும் நிறைய பிரச்சனைகள்லாம் வரும், நிறைய பேர்கள்லாம் சொல்றதுன்னு கேள்விப்பட்டிருக்கோம்.
ம் ம்
இப்போ அவங்களை எதிர்த்து நம்ம இன்னொரு புரட்சி வருமா, போராட்டம் வருமா?
சரி, இந்த மத்திய அரசாங்கம் இப்போ இருக்கிற அரசாங்கத்தால் மட்டும் தான் இதெல்லாம் நடக்குதா? இதுக்கு முன்னாடி இருந்த அரசாங்கத்தினால இல்லையா? இப்போ இருக்க பிஜேபி ஆகட்டும், இப்போ எல்லாருமே இமீடியட்டாக போகிறது எது நடந்தாலும் க சாக்கடை அடைச்சி அடப்பு இருந்தாலும் பிஜேபி தான் காரணம். இல்லை எதுன்னு இல்லை எந்த இது இருந்தாலும் பிஜேபி காரணம். ஏன் அங்கே வந்து எதுக்கு எடுத்தாலும் அங்கேயே போகிறீங்க? இதுக்கு முன்னாடி இருந்த காங்கிரஸில் அந்த பிரச்சனை இல்லாமல் இல்லை இல்லையா? காங்கிரஸ் இருந்தப்போ நல்லா இருந்ததா? அப்போ அப்படி நல்லா இருந்தால் ஏன் வந்து இவங்களுக்கு மாற்றி போட்டிருக்க போகிறாங்க? அவங்க பிரச்சனை அவங்க வந்து சரியில்லைன்னு தான் இங்கே வந்தாங்க. இங்கேயும் பிரச்சனை இருக்குது, எல்லாத்துலேயும் பிரச்சனை இருக்குது. பட் எல்லாத்துக்கும் அங்கேயே ஏன் போகணும்? இப்போ இது இங்கே தமிழ்நாட்டில் என்ன பிரச்சனை அதை பாருங்கள். இப்போ ஒவ்வொரு ஸ்டேட் தனியாக இருக்குது. ஸ்டேட் அட்டானமி வேணும்னு சொல்கிறாங்க. ஸ்டேட் அட்டானமி வேணும்னு கேட்குறவங்க இங்கே இருக்க இருக்கிற பவரை வந்து கரெக்டாக யூஸ் பண்ணுறாங்களா? அவங்களுக்கான கொடுத்த பவர் இங்கே இங்கே எல்லாமே திட்டங்கள் நடக்குதா ப்ராப்பராக? எதுவுமே நடக்கலை. எல்லா இடத்துலையும் ரோடு போடுறாங்க, எங்கே புது ரோடு போட்டாலும் தோண்டி வைக்கிறாங்க. எங்கேயுமே வந்து ப்ராப்பரான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், ரோடு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் எங்கேயுமே கிடையாது. ஸோ அப்படி இருக்கும்போது எல்லாத்துக்குமே எதுக்கு நம்ம வந்து எதுக்கு எடுத்தாலும் மத்திய அரசாங்கம் மத்திய அரசாங்கம் பண்ணணும்? ஒவ்வொரு ஸ்டேட்லேயும் அவங்கவுங்க அந்தங்க அந்தந்த கவர்மெண்ட் ப்ராப்பராக இருக்கிற பவர்ஸை ப்ராப்பராக யூட்டிலைஸ் பண்ணி அவங்க மக்களுக்கு நல்லது பண்ணுறாங்களா? அப்படி பண்ணிட்டு வேறு எதுவும் நடக்காதப்ப நீங்கள் வந்து மத்திய அரசாங்கத்தை குறை சொல்லலாம். அது இந்த ஆட்சியாக இருந்தாலும் சரி, இந்த அதாவது பிஜேபி இருந்தாலும் சரி, காங்கிரஸ் இருந்தாலும் சரி. ஸோ எதுவுமே கீழே இருந்து கீழ் மட்டத்துலேருந்தே எல்லாமே மேலே போயிட்டு தான் இருக்குது. கீழே என்ன நடக்குதோ அதே தான் மேலே நடந்துட்டு இருக்குது. ஸோ இது எல்லா இடத்துலையும் இருக்குது. நீங்கள் வந்து எதுக்கு எடுத்தாலும் நான் மேலே போய் நின்று உச்சாணி கொம்பில் நின்று அங்கே இருக்கிறவங்க தான் குறை சொல்லுவாங்கிறதுல வந்து அர்த்தம் கிடையாது. ஸோ கீழே இருக்கிறவங்க ஒழுங்காக இருக்கணும்.
மக்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
காசு வாங்காதீங்க, ஆனால் வாங்க தான் போகிறீங்க.
நம்மளுக்குன்னு சுய அறிவு வேணும். எவ்வளோ நாளைக்கு இப்படியே வந்துட்டு வாங்கி போட்டுட்டு இருக்கிறது டெய்லி பார்க்குறோம். நடக்கிற பிரச்சனை எல்லாரும் டெய்லி பார்த்துட்டு தான், எல்லாத்துக்குள்ளேயும் ஒரு குமுறல் இருந்துட்டு தான் இருக்குது. அதை ப்ராப்பராக சேனல் பண்ணணும். அது ப்ராப்பராக சேனல், அதுக்குன்னு போராட்ட சேனல் கிடையாது. ப்ராப்பரான வகையில் அதை வந்து கரெக்டான கேண்டிடேட்டை சூஸ் பண்ணி, இப்போ யார் வந்தாலுமே எல்லாருமே அவங்க ஒரு இதாக இது பண்ணுறாங்க. இங்கே வந்திருக்க எந்த கட்சியுமே வந்துட்டு ஒன்றும் புதுசாக இருக்கிற கட்சியும் சரி, பழசாக இருக்கிற கட்சியும் சரி, யாருமே வந்து மக்களுக்காக கம்ப்ளீட்டாக போராடுறவங்க கிடையாது. அவங்கவுங்களுக்கு ஒரு இது இருக்குது. பட் அதில் வந்து ப்ராப்பராக ஒருத்தவங்க சூஸ் பண்ணுங்கள். உங்களோட வாய்ஸை நல்லா கேட்க வைங்க. அதுதான் மேட்டர்.
பாசிபிலிட்டிஸ் ரொம்ப கம்மிங்க. என்ன காரணம்னா இங்கே ஸ்டேட் வைஸ் கவர்னிங் இருக்குது. அப்புறம் அது இல்லாமல் ஸ்ட்ராங்காக சென்ட்ரல் கவர்மெண்ட் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அப்புறம் என்னென்னா நம்ம make make in India, made in இந்தியான்னு சுயசார்பை நோக்கி போயிட்டுருக்கிறங்காட்டி பாசிபிலிட்டிஸ் ரொம்ப கம்மி. ஆனால் அது ஒரு ஒரு எச்சரிக்கை மணின்னு வச்சுக்கோங்களேன். சுற்றி நடக்கிற மூணு கண்ட்ரி, ஸ்ரீலங்காவும் ப்ராப்ளமாக இருக்குது, பாகிஸ்தானும் ப்ராப்ளமாக இருக்குது, நேபாளும் ப்ராப்ளமாக இருக்குது, பங்களாதேஷும் ப்ராப்ளமாக இருக்குது. அதை பார்த்து நம்ம இங்கே என்ன சேஃப்டி மெஷர்ஸோ அதை வந்து கவர்மெண்ட் இப்போவே ஃபாலோ பண்ணாங்கன்னா அந்த இது வர்றதுக்கு வாய்ப்புகள் ஃபிஃப்டி பர்சன்ட் இல்லை, ஹண்ட்ரட் பர்சன்ட் இல்லாமல் பண்ணிடலாம்.
அப்படின்னு சொன்னாங்க. இல்லை, அவங்க நடத்துறது வந்து ஜென்சி பசங்க, அதாவது பொலிட்டீஷியன்ஸோட கரப்ஷன், நிறைய பிரச்சனைகள், அவங்கவுங்க பிஸ்னஸுக்காக தொழில் பண்ணுறாங்க, சாரி பிஸ்னஸுக்காக அதை பண்ணுறாங்க அப்படிங்கிறதுக்காக எதிர்த்து அந்த ஆட்சி, அந்த கட்சி, அது எல்லாம் நாட்டையவே எதிர்த்து போராடி இருக்காங்க, போராடிட்டு இருக்காங்க.
ம் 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 ஆமாம்.
அதே மாதிரி நம்ம நாட்டிலையும் போராட்டம் வந்தால் நல்லது தானே?
இல்லை, போராட்டம் வந்து எல்லாத்துக்கும் தீர்வாகிறது இல்லை.
ம்.
அங்கே வந்து என்னென்னா ஃபாரின் ஃபாரின் பேஸ்டு ஆப்ஸ் எல்லாம் இது பண்ணங்காட்டி தான் மெயின் ப்ராப்ளம். ஒரு எப்படி சொல்கிறேன்னா, அந்த இருபத்தாறு சோசியல் மீடியாங்கிறது எல்லாமே ஃபாரின் கண்ட்ரீஸோட இதுதான், அவங்களோட ஓன் இது எதுவும் கிடையாது. அதை பேன் பண்ணங்காட்டி கரப்ஷனை பேஸ் பண்ணி போராட்டம் வெடிச்சதே தவிர போராட்டம் வந்து கரப்ஷனை ஸ்டார்ட் பண்ணி வெடிக்கலை. அப்புறம் ஃபாரின் ஃபண்டிங் பண்ணி தான் வந்து பங்களாதேஷில் எப்படி இது பண்ணாங்களோ அதே மாதிரி இங்கே இங்கேயுமே ஃபண்டிங் ஃபாரின் ஃபண்ட் இது பண்ணி தான் ரைஸ் பண்ணி அப்புறம் அதை கரப்ஷனை கொண்டு வந்து லீகலைஸ் பண்ண பார்க்குறாங்க. எல்லா கண்ட்ரீஸ்க்கும் வந்து போராட்டம் வந்து லீகலாக நடக்குது, ப்ராப்பராக நாங்கள் வந்து கவர்மெண்ட்டுக்கு எதிராக நியாயமாக போராடுறோங்கிற இதில் கொண்டு வர்றாங்க. ஏன்னா அந்த ஆப்பை can black பண்ணால் நிறையா டேட்டாஸ் இதாகும், சோசியல் மீடியா மூலமாக வர்ற வருமானம் இதெல்லாமே பார்த்திங்கன்னா மெயினாக அமெரிக்கன் கண்ட்ரி பேஸ் பண்ணி யூரோப்பியன் கண்ட்ரிஸ் பேஸ் பண்ணி இருக்குது.
மக்களுக்கு என்ன சொல்ல போகிறீங்க இதனால?
சுயசார்பாக இந்தியாவில் இருக்கிற ப்ராடக்ட்ஸ் யூஸ் பண்ணால் இந்தியன் மேக்ஸிமம் இந்தியாவில் manufacturing made in India, make in இந்தியாவை யூஸ் பண்ணுங்கள். அதர் கண்ட்ரிஸ் இதை வந்து அவாய்ட் பண்ண முடியாததுக்கு நம்ம எல்லா இதுலேயும் வந்து அவாய்ட் பண்ண முடியாது, யூஸ் பண்ணிக்கலாம். மற்றபடிக்கு இந்தியன் மேக் இந்தியன் இது யூஸ் பண்ணோம்னா நம்ம வந்து இது வர்ற பிரச்சனைகளெல்லாம் கொஞ்சம் தள்ளி தள்ளி போட்டு போகலாம். அதுதான் மெயினாக நான் சொல்கிறேன்.
ஓகே.
பிரதர், Nepal ல வந்து போராட்டம் நடந்துட்டு இருக்கு.
ஆ. ஆ.
கரப்ஷன் எதிர்த்து சோசியல் மீடியா நிறைய விஷயங்கள்லாம் அங்கே பார்த்துருக்கீங்க இல்லையா?
ஆமாம். ஆ.
பொலிட்டீஷியன்ஸே எதிர்த்து போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க.
ஆமாம்.
இப்போ நமது நாட்டிலையும் அதே மாதிரி நடக்குமா?
நம்ம நாட்டில் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் கம்மி, எல்லா இடத்துலையுமே சரி. இப்போ வந்து நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் கரப்ஷன் வந்து சில இடத்துல இருக்குது, ஆனால் சில இடத்துல இல்லை. ஆனால் மேக்ஸிமம் உங்களுக்கு வந்து செவன்ட்டி செவன்ட்டி பர்சன்டேஜ் கர கரப்ஷன் இல்லை, கம்மியாக தான் இருக்குது.
ஏன்னா இந்தியா பொறுத்த வரைக்கும் இது ஜனநாயக நாடு. ஸோ இதில் வந்து நம்ம ஒரு சமூக வலைதளத்தை வந்து பயன்படுத்துகிறவங்க, ஏன்னா இந்தியா பொறுத்த வரைக்கும் யங்ஸ்டர்ஸ் வந்து ஜாஸ்தி. எந்த நாட்டிலையும் இல்லாத யங்ஸ்டர்ஸ் வந்து இந்தியாவில் வந்து யங்ஸ்டர்ஸ் ஜாஸ்தி. பொதுவாக வந்து ஜென்சி வந்து பார்த்து பார்த்தீங்க அப்படின்னா, ஜென்சி இணையதள யூஸ் பண்ணுறவங்க பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இந்தியாவில் வந்து ரொம்ப அதிகமாக இருக்காங்க, ஆப்ஸ் அதிகமாக இருக்குது. ஸோ உடனே வந்து பேன் பண்ண முடியாது. இந்தியாவில் அந்த மாதிரி பேன் பண்ணாங்க அப்படின்னா நேபாளை விட பெரிய கலவரமாக இருக்கும்.
பெரிய ஒரு எஃபெக்டிவாக இருக்கும்.
ஏன்னா ஒரு சமூக ஊடகங்கள் மூலிமா இப்போ நிறையா உங்களுக்கு தெரியும். இப்போ நம்ம பேசிகிட்டு இருக்கிறதே ஒரு சமூக ஊடக வாயிலாக தான் நம்ம பேசிகிட்டு இருக்கோம். ஸோ ஒரு சமூக ஊடகம் மூலியமா நல்ல விஷயம் நடக்குது, கெட்ட விஷயம் நடக்குது. ஸோ இளைஞர்கள் வந்து பொதுவாக வந்து நல்ல விஷயத்துக்காக வந்து ச சமூக வலைதளத்தை அரசும் சரி இளைஞர்களும் சரி பயன்படுத்தணும்னு கேட்டுக்கிறாங்க. இந்தியாவோட வந்து வெளிநாட்டு கொள்கை வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியும். இப்போ ட்ரம்ப் கூட வந்து வ வரியெல்லாம் விதித்து டேரிஃப்லாம் நிறையா ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் பக்கம் போட்டார். எப்படி இந்தியா வந்து அதை கையாண்டுச்சுங்கிற விஷயத்த உலக நாடுகள் எல்லாருமே பார்த்து வியந்து போகிறாங்க. ஏன்னா இந்தியாவில் இருக்கிற கொ கொள்கை வந்து இப்போ வேறு. ஏன்னா எதிரிக்கு எதிரி அப்படிலாம் கிடையாது, எல்லாருக்கும் நண்பன், எல்லாரும் வேணும். ஏன்னா இந்தியாவுக்கு யார் எதிரி அப்படிங்கிறது கிடையாது, எல்லாருமே வேணும், பகையாளியும் வேணும் நண்பனும் வேணுங்கிறது தான் இந்தியாவோட பார்வை. ஸோ அதனால் எனக்கு தெரிஞ்சு அப்படி வாய்ப்பு இல்லை இந்தியாவை பொறுத்த வரைக்கும். ஏன்னா இந்த ஒரு ஜனநாயக நாடுங்கிறனால ஒவ்வொரு இந்தியன் குடிமகனுக்கும் உரிமை இருக்குது. ஸோ அதனால் பேன் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இல்லை. அப்படி ஒரு வேளை பேன் ஆச்சு அப்படின்னா இதை நம்பி சமூக வலைதளத்தை நம்பி வந்து நிறைய தொழில்கள் இருக்குது. இப்போ இ காமர்ஸ் பிஸ்னஸ்ஸு, ஸோ இன்ஸ்டாகிராமில் இன்ஃப்ளூயன்ஸு, ஸோ நிறைய பேர் இன்ஃப்ளூயன்சர் கூட வந்து வந்து சில பேர் வந்து சோஷியலாக பேசுவாங்க, சில பேர் வந்து அது பிராண்டிங் பண்ணுறாங்க. பட் மெயினாக வந்து இ காமர்ஸ் பிஸ்னஸ்ஸு. ஏன்னா இந்தியா மாதிரி இருக்க வளர்ந்து வர நாடுகள் வந்து பார்த்திங்க அப்படின்னா சமூக வலைதளத்தை முடக்கிட்டாங்க, ஆப்ஸ் முடக்கிட்டாங்க அப்படின்னா இந்தியா எக்கனாமிக்கே டவுன் ஆயிரும். இந்தியா எக்கனாமிக்கே வந்து டவுன் ஆயிரும். ஸோ இது வந்து ரியாலிட்டி, இது வந்து இந்தியன் கவர்மெண்ட்டுக்கு தெரியும். ஸோ நம்ம வந்து இப்போது அந்த பேன் அதை நோக்கி நம்ம போயிட்டு இல்லை, நம்ம வந்து அடுத்த அதாவது டூ தௌசண்ட் ஃபிஃப்டி சிக்ஸ்டி அதை நோக்கி நம்ம போயிட்டுருக்கோம். ஸோ நம்மளோட பேன் பண்ணுறது அந்த மாதிரிலாம் கிடையாது. ஸோ இந்தியா அடுத்த கட்டத்துக்கான மூணாவது பொருளாதாரத்தை நோக்கி இந்தியா வந்து நான் வந்து போயிட்டுருக்குன்னு தான் என்னோடய பார்வை. ஓகே,
மக்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
மெயினாக வந்து கரப்ஷன் இருக்கக்கூடாது.
மக்களுக்கு வந்து என்ன சொல்கிறதுன்னா, இந்த ஃப்ரெண்ட் ஆப்புன்னு சொல்லிட்டு இப்போ வந்து தனியாக வந்து இந்த ச சமூக வலைதள ஃப்ரெண்ட் ஆப்பு வீடியோ கால் பண்ணி வந்து அதில் காசு போட்டு இளைஞர்களை மெயினாக கவர்றது வந்து யங்ஸ்டர், எங்களை மாதிரி இருக்கிற யங்ஸ்டர்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த ஆப், இந்த ஃப்ரெண்ட் ஆப்பு நீங்கள் பார்த்துருப்பீங்க, நிறையா வந்து ஒரு செக்ஷுவலான பாலியலான ஆப் நிறைய இருக்குது. ஸோ அதில் போய் பயன்படுத்தாமல் ஒரு பிஸ்னஸ்க்காகவோ இல்லை ஒரு சோஷியலில் வேறு ஏதாவது அவேர்னஸ்க்காகவோ வந்து இளைஞர்கள் பயன்படுத்தணும்னு நான் கேட்டுக்கொள்ளும். அவர் தான்.
இப்போ த Nepal இல் நடந்த மாதிரி தமிழ் இந்தியாவில் நடக்குமா அப்படிங்கிறது வந்து தெரியல. அந்த மாதிரி நடக்காமல் ஒரு சூழ்நிலையை இன்றைக்கி உள்ள யூத் வந்து அதை பார்த்துக்கணும். இன்றைக்கி நம்மளை சுற்றி உள்ள பொலிட்டிஷியன் வந்து எதுக்காக இருக்கிறாங்க அப்படிங்கிறது தெரியல. ஒரு ஒரு டாக்டருக்கு படிக்கிறாங்க அப்படின்னா அந்த அந்த துறையில் வந்து சிறந்து விளங்கணும் அப்படிங்கிற மாதிரி இருப்பாங்க. ஆனால் ஒரு பொலிட்டிஷியனுங்கிறது வந்து எதுக்காக வர்றாங்கன்னா மக்களுக்கு சேவை செய்கிறதுக்காக வந்திருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம சின்ன வயசுலேருந்து நிறைய கேள்விப்படுறோம். ஆனால் இன்றைக்கி உள்ள பொலிட்டிஷியன் எல்லாமே வந்து அந்த மாதிரி இருக்கிறாங்களா அப்படிங்கிறது வந்து நமக்கு தெரியல. அதை இப்போ உள்ளவங்க வந்து இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. இன்றைக்கி உள்ள பொலிட்டிஷியன் வந்து எதுக்காக வர்றாங்க, இதை ஒரு தொழிலாக தான் எடுத்துகிட்டு வர்றாங்களே தவிர நம்மளை சுற்றி நம்மளை பக்கத்து வீட்டில் பக்கத்து தெருவில் நடக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கெல்லாம் எந்த ஒரு பொலிட்டிஷியனும் பதில் சொல்கிறதில்ல, அதை கண்டுக்கிறதும் இல்லை. எல்லாமே விளம்பரம் ப்ளஸ் அவங்களுடைய பிஸ்னஸ், அப்படி தான் தொழில் இன்றைக்கி வந்து பொலிட்டிஷியன் போயிட்டுருக்குறாங்க. இதை மாற்றணும் அப்படிங்கிறது வந்து என்னுடைய வேண்டுகோள். இன்றைக்கி உள்ள யூத் எல்லாமே பாருங்கள், நீங்கள் இந்த கட்சி அந்த கட்சி அதெல்லாம் கடந்து உங்களை சுற்றி உள்ள பொலிட்டிஷியன் எப்படி இருக்கிறாங்க, உண்மையிலேயே அவங்க மக்களுக்கு சேவை செய்கிறதுக்காக வர்றாங்களா இல்லை விளம்பர நோக்கம் இல்லை பணம் சம்பாதிக்கிறதுக்காக வர்றாங்களாங்கிறத பார்த்து நடப்புல இந்த மாதிரியான ஒரு சம்பவம் தமிழ்நாட்டிலேயோ இல்லை இந்தியாவிலேயோ நடக்காமல் இருக்கணும் அப்படின்னா நீங்கள் ஃபஸ்ட்டு யூத் எல்லாமே வந்து அதை மாற்றணும்னு கேட்டுக்கிறேன். நன்றி.